Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். Psalm chapter hundred and forty two verse three. என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். When my spirit was faint within me, you knew my path. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக ஸ்ட்ரகிள்ஸை நீங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அநேக காரியங்களை செய்யறதுக்கு உங்களுக்கு கடினமாக இருக்குது. அநேக பிரச்சனைகளின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஐயோ, என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லையே, ஐயோ, என்னை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு இதுல உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் இதுல தடுமாறி கொண்டிருக்கிறேனே, நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்க ஒரு பயத்தோட ஒரு கலக்கத்தோட யாராவது எனக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறீங்க. அப்படிதானே? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ போய்கொண்டிருக்கிற பாதையை நான் அறிந்திருக்கிறேன் மகனே. நீ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, நான் அதை அறிந்திருக்கிறேன் மகளே. நான் உன்னோட கூட இருக்கிறேன். நான் உனக்கு இதுல உதவி செய்வேன். நான் உனக்கு இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு விடுதலையை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நீங்க போய்கொண்டிருக்கிற பாதையில எவ்வளவு கடினமாக இருக்குது, எவ்வளவு கஷ்டத்தோட நீங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இன்றைக்கு உங்களோட பேசுகிறார். நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை நான் ஃபேஸ் பண்றேன், நான் நிறைய காரியங்களில் நான் கஷ்டத்தோட நான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் யாருக்குமே அது தெரியல, யாருமே கண்டுக்கலன்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருக்கிறீங்க. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் மகனே, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் மகளே, நீ எதை குறிச்சும் கலங்காத என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க சோர்ந்து போயிருக்கும் போது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அந்த சூழ்நிலைகளை மாற்றுவார். அவர் மிகவும் அன்பான தேவனாக உங்களோட கூட இருக்கிறார். அதனால இந்த மாதிரி சோர்ந்து போகும்போது ஐயோ எனக்கு யாருமே இல்லை நினைச்சு நீங்க கவலைப்பட்டு நீங்க ஜெபிக்காம சாப்பிடாம அப்படிலாம் நீங்க இருக்காதீங்க. உங்களுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிற ஒருவர் கர்த்தர் என்றைக்கும் உங்களோட கூட இருக்கிறார். அவர் இந்த சூழ்நிலையை மாற்றுவார் என்று விசுவாசிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிறாங்க. சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவரே இயேசப்பா சோர்ந்து போயிருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த பாதையில ஆண்டவரே இயேசப்பா நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்து ஆண்டவரே சந்தோஷத்தோட வாழ வைங்கப்பா. பிள்ளைங்க வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஏசப்பா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. இயேசு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார், சூழ்நிலைகளை மாற்றுவார். God bless you. Have a wonderful day.